கனமழை விடாதுங்க, ரொம்பவே கவனமா இருந்துக்கோங்க. சில சமயங்கள்ல நமக்கு மழை வராதது போல ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கனமழை தீவிரம் உறுதியாகியிருக்கு. பெரும்பாலும் காலை, பகல், இரவு நேரங்களில் கூட நமக்கு மழை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களில் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. எந்தெந்த மாவட்டத்தில் இந்த மழை வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம மிக விரிவாக நம்ம பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. தமிழ்நாடு முழுவதும் பரவலாக மிதமான மழை முதல் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். இந்த மிக கனமழை மற்றும் அதி கனமழையினுடைய தீவிரம் கடலோர மாவட்டத்தில் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு ரொம்பவே குறைவு. ஒரு மிதமான மழை அதிகபட்சமாகவும் கனமழை வரை ஒரு சில இடங்களில் மழை பகுதியாகவே பதிவாகக்கூடும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி ஆகிய பகுதிகளில் பெரும்பாலும் இரவு நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் மிதமானது முதல் கனமழை அப்படிங்கிறதும் பதிவாகும். வரக்கூடிய ஜூலை 7ஆம் தேதி வரைக்கும் நமக்கு மழை வாய்ப்பு இருக்கு. ஆனால் பகுதியாக விட்டு விட்டு பதிவாகக்கூடும். ஒரு சில இடங்கள்ல இன்றைக்கு நமக்கு மழை பெய்யும். இன்றைக்கு மழை பெய்யாத பகுதிகளுக்கு நாளைய தினங்கள் எதிர்பார்க்கலாம். ஜூலை 7, 8 வரைக்கும் உங்களுக்கு இது போன்ற மழை பொழிவு பகுதியாக இருக்கும். எல்லா இடங்களுக்கும் கனமழை அப்படிங்கிறதையும் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் வரப்போகிற ஜூலை 12, 13 மற்றும் 14ஆம் தேதி இந்த காலகட்டங்களில் வட தமிழக கடலோர மாவட்டத்தில் தீவிரமான கனமழை மாவட்டம் முழுவதுமாகவே பதிவாக தொடங்கிறோம். அதனால தேதிகள் மறக்காம நீங்க குறித்து வைத்துக் கொள்ளுங்க. ஜூலை 12, 13 மற்றும் 14ஆம் தேதிகளில் பரவலாக மழை பொழிவு கடலோர மாவட்டத்தில் கண்டிப்பா அதிகரிக்கும். அதைத் தொடர்ந்து டெல்டா மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம் தான். எல்லா இடங்களுக்குமே நம்ம கனமழை அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியாது. திருச்சி, தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் சில இடங்களில் மழை பகுதியாக மிதமான மழை மட்டுமே கிடைக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அதி கனமழை ரெட் அலர்ட்லாம் கடலோர மாவட்டத்துக்கு இப்போ கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு. இப்போ வாய்ப்பு கிடையாது. ஏன்னா வடகிழக்கு பருவமழையில அதிகப்படியான மழையை பார்ப்போம். தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் பகுதியாக ஒரு அரை மணி நேரமோ அல்லது ஒரு மணி நேரமோ மட்டுமே நமக்கு மழை மிஞ்சும். அதுவுமே கூட பகுதியான மழை தான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாக வாய்ப்பு. அப்போ சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் இரவு நேரங்கள் அல்லது நள்ளிரவு நேரங்கள், இந்த இரண்டு நேரங்களில் தான் நமக்கு மழை வாய்ப்புங்கிறது அதிகரிக்குமே தவிர மற்ற நேரங்களில் எதிர்பார்க்க வேண்டாம். பகுதியான மழை விட்டு விட்டு இருக்கும். பெய்யாத பகுதிகளுக்கும் வரும் நாட்களில் கனமழையானது அதிகரிக்கும்.
அடுத்ததாக தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளிலும் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்க போதுங்க. என்னதான் நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகல்ல வெயில் காணப்பட்டாலும் மாலை நேரங்கள் முதல் நள்ளிரவு நேரங்களுக்குள்ளாக தென் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களிலும் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை அப்படிங்கிறது அதிகரிக்கும். மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு பகுதியானவே மழை பொழிவாக இருக்கும். ஏன்னா எல்லா இடங்களுக்குமே 24 மணி நேரமும் நமக்கு மழை வரப்போறது கிடையாது. ஒரு சில இடங்கள்ல ஒரு அரை மணி நேரத்திலிருந்து 45 நிமிடங்கள் வரைக்கும் தான் இந்த மழையானது காத்திருக்கிறது. ஆகவே தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அநேக இடங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் காலை முதல் மாலை வரை வானம் ஓரளவு மேகமூட்டமும் லேசான வெயிலும், இரவு நேரங்களில் சில இடங்களில் மிதமான மழையும் தொடர்ந்து நீடிக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. அதுல கனமழை பொறுத்த வரைக்கும் குந்தா, அவலாஞ்சி மற்றும் உதகமண்டலம் பகுதிகளில் கனமழையும், மற்ற இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையும், கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லர்ல கனமழையும், மற்ற இடங்களில் மிதமான மழையும், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் வானம் ஓரளவு மேகமூட்டம், தொடர்ச்சியாக ஒரு மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. வரக்கூடிய ஜூலை 12லிருந்து 15 தேதிகளுக்குள்ள மேற்கு தொடர்ச்சியில மீண்டும் ஒரு மிக கனமழையினுடைய தீவிரம் வரதான் போகுது. எல்லா நாளுமே இதே போலவே உங்களுக்கு மிதமான மழை மற்றும் லேசான மழை இருந்துட போறது கிடையாது. கண்டிப்பாக ஒரு மிக கனமழை மற்றும் அதி கனமழை நம்ம பார்க்க தான் போறோம். இந்த ஜூலை மாதங்களிலும் கடுமையாக மழைநீர் சூழ்ந்து காணப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. வெள்ளப்பெருக்கு ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. ஆனா இப்போ கிடையாது. அடுத்து வரக்கூடிய ஜூலை 12ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தீவிரமான மழை பொழிவு மேற்கு தொடர்ச்சியிலும் அதே சமயங்கள்ல வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் கண்டிப்பாக தீவிரமாகும். அடுத்து வரும் 2 மாதங்களுக்கு தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரமடையும். இதே போலவே இல்லை, இன்னும் நமக்கு பருவமழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்கள் 20ஆம் தேதி வரைக்கும் இந்த பருவமழையினுடைய தீவிரம் அதிகமாகவே இருக்கும். தமிழ்நாட்டில் விட்டு விட்டு மழை பதிவானாலும் கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத் மற்றும் வட மாநிலங்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய வட மாநிலங்களில் மிக கடுமையான மழை காத்திருக்கு. எந்த அளவிற்கு வெயில் வாட்டி வதைச்சதோ அதே அளவிற்கு கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை பொழிவும் அங்கே கொட்டி தீர்க்கும். குறிப்பாக நம்ம வட மாநிலங்களில் பார்த்தோம், இந்த ஆண்டு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் விடவே இல்லைங்க. ஜூன் மாதங்கள் ஆகியும் நிறைய இடங்கள்ல வெப்பநிலை இங்கே ரொம்ப தீவிரமாக கடந்த மாதங்கள் முழுவதுமாக நம்ம பார்த்தோம். வட தமிழக பகுதிகள் குறிப்பாக இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில நல்ல ஒரு தீவிரமான வெயில் இந்த ஜூன் வரைக்குமே நம்ம பார்க்க முடிஞ்சது. வட தமிழகத்திலும் சரி, அதே போல குறிப்பாக இந்த கேரளா, மகாராஷ்டிரா, கர்நாடகா மாநிலங்களில் ஒரு பக்கம் மழை தீவிரமாக இருந்து கொண்டிருந்தாலும் வட மாநிலங்களிலேயும் வெப்பநிலை விடாம வாட்டி வதைத்து வந்தது. ஆனால் இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல வட இந்தியாவில் பல பகுதிகளில் மிக கடுமையான மழை பொழிவையும் நம்ம பார்க்க தான் போகிறோம். தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுவதுமாகவே மழை வருமா அப்படின்னா ஒரே நாளில் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டத்திற்கும் கனமழை தீவிரம் ஆகாது.
ஒவ்வொரு நாளும் மாவட்ட வாரியாக இருக்கும். இன்றைக்கு ஒரு 6 மாவட்டங்களில் மழை பெய்கிறது அப்படின்னா அடுத்த நாட்களில் மற்றொரு 6 மாவட்டங்களில் கணிசமாக நமக்கு மழை தீவிரம் இருக்கும். எது எப்படியானாலும் இந்த ஜூலை 14ஆம் தேதிக்குள்ள, ஜூலை 14க்குள்ள பல்வேறு பகுதிகளில் பரவலாக நமக்கு மழை பொழிவுங்கிறது நம்ம பார்க்க முடியும். எங்கெல்லாம் ஒரு பக்கம் பகலில் வெயில் அதிகமாக இருக்குது, எங்கெங்க மழையே சரியாக வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க. அதுதான் இப்போ மழை எங்கெல்லாம் நமக்கு ரொம்ப குறைவாக இருக்கும், அடுத்து வரக்கூடிய 5 நாட்களுக்குள்ள பரவலாக நமக்கு மழையும் தீவிரம் அடையும் நண்பர்களே. அடுத்ததாக வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடல் பகுதிகளில் எந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானாலும் தமிழ்நாட்டில் கரையை கடக்க போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு, மிதமான மழை மட்டும்தான். அதிக அளவில் ஒரு அதி கனமழை, மிக தீவிரமான மழை பொழிவுக்கு தற்போதைக்கு வாய்ப்பில்லை. மீண்டும் வரும்பொழுது உங்களுக்கு அறிவிப்புகள் வெளியாகும். அடுத்தடுத்து வரும் நாட்களிலும் இந்த மழை வாய்ப்புகள் இரவு நள்ளிரவில் தீவிரம் அடையக்கூடும். தொடர்ந்து காற்றுடைய வேகம் பொறுத்தவரை இயல்பாக இருக்கும். எல்லா இடங்களுக்குமே காற்றுடைய வேகம் பொறுத்தவரை அதிகமாக இருக்க போகிறது கிடையாது. கடலோர பகுதிகள், குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், அதற்கப்புறம் உள் மாவட்டத்தில் சில இடங்கள், திருப்பூர், ஈரோடு போன்ற பகுதிகள்லாம் கணிசமாக அந்த காற்றுடைய வேகம் மாலை நேரங்களில் வரும் நாட்களில் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் நல்ல ஒரு காற்றுடைய வேகம் பொறுத்தவரை கணிசமாக ஒரு 20லிருந்து 30 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பரவலாக அந்த காற்றுடைய வேகமும் அதிகரிக்க நம்ம பார்க்க முடியும். தொடர்ந்து மழை பொழிவும் நமக்கு வந்து தீவிரமாகும். கேரளாவில் ஒரு பக்கம் நமக்கு கன முதல் மிக கனமழை வாய்ப்பு இருந்தாலும் கர்நாடகாவில் தொடர்ச்சியாக அதி கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குங்கிறதுனால காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளிலும் மிக கடுமையான மழை கிடைக்கும். இதன் காரணமாக மேட்டூருக்கு வரக்கூடிய அந்த நீரின் அளவும் நிச்சயமாக அதிகரிக்கும். ஏன்னா நிறைய விவசாயிகள் வந்து கேட்டிருந்தாங்க, மேட்டூருக்கு வந்து அதிக அளவுல 1 லட்சம் கன அடி, 2 லட்சம் கன அடி அளவுக்கு தண்ணீர் வந்தாதான் மேட்டூர் அணை நிரம்பும், அந்த அளவிற்கு தண்ணீர் வரணும், கணிசமாக நீர்வரத்து வந்து அதிகரிக்கிறதுனால பெரிதளவுல வந்து பயன் இருக்காது அப்படிங்கிறதையும் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அந்த அளவிற்கு ஒரு மழை பொழிவு கிடைக்கணும் கர்நாடகாவில் அப்படின்னும் நீங்க தெரியப்படுத்திருந்தீங்க. மழை வந்து கொண்டுதான் இருக்கு. சீக்கிரமாக கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அனைத்து அணைகளும் நிரம்பி மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அப்படிங்கிறது சீக்கிரத்துல உயர்ந்து காணப்படும் நண்பர்களே. மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கைகளை பெற்றுக்கொள்ளுங்க.